வணக்கம் ஐயா. இந்த மாதிரி லவ்ல இருந்து எப்படி விடுபடுறது, அதுல இருந்து என்ன சொல்யூஷன்?
காதல்ல இருந்து எப்படி விடுபடுறதா, இல்லை காதலுக்கு முன்னாடியே வந்து அதுல சிக்காம இருக்கிறதா?
ரெண்டுமே ரெண்டுமே கேட்குறேன்.
சரி, நல்லது. இதற்கு முன்னாடி கூட நான் இது குறித்த ஒரு பதிவு போட்டிருந்தேன். அது ரொம்ப வருஷங்களாகியது. காதல் அப்படின்னு சொல்றது இன்னைக்கு நேற்று உருவானது அல்ல. இது ஆதி காலத்திலிருந்து, அரசர்கள் காலத்திலிருந்து இந்த காதல் என்கிற விஷயம் ஒரு ஆண் பெண்ணுக்குள்ள வரக்கூடியது. இது வந்து காதல் என்றால் அன்பு என்றுதான் பொருள். அதுக்கு இந்த சினிமா துறை வந்த பின்னாடி தான் இந்த காதல் அது எல்லாமே காமத்தில் போய் முடிகிற மாதிரி முடிய ஆரம்பிச்சது. இதில் மட்டும்தான் பிரச்சனை வருகிறது. ஒரு அன்பா பழகிறது எந்த விதத்திலையும் தப்பு கிடையாது. அந்த காதல் பண்றவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு வரும்பொழுதுதான் அங்கே பிரச்சனை உருவாகிறது. காதல் செய்யும் பொழுது எந்த ஆண்மகனும் நூத்துக்கு நூறு உண்மையை பேசி உங்களை கவர்வது இல்லை, பொய்யை மட்டுமே பேசுகிறார்கள். அதே மாதிரி தான் பெண்ணும் நிறைய பொய்களை சொல்லி அவனோடு பழகுகிறீர்கள். இது திருமணம் போக ஆகாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. திருமணம்ங்கிற ஒண்ணு ஆன பின்னாடி முழுசா அவரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க, உங்களை பத்தி அவரு தெரிஞ்சுக்கிறாரு. அப்போ இந்த காரண அறிவு அப்படிங்கிறது ஆஃப்டர் மேரேஜ் வந்ததுன்னா பிடிக்கிறது இல்லை அது உங்களுக்கு. ஏன்னா பொய்யா சொல்லி காதலிச்சிங்க, இப்போ உண்மை உண்மை சம்பவம் நடக்கிற பொழுது அப்போ அது பிடிக்காம போகுது. இங்கதான் இது பிரச்சனை உருவாகுது. அப்போ நிறைய காதல் திருமணங்கள் ஏன் வந்து சரியா இல்லாம போகுது அப்படின்னா முக்கிய காரணமே இதுதான். அது அன்பா இல்லாம காரணத்தோட பழகிறது, காரணத்தோட காதல் பண்றது, ஒரு கணக்கு போடுறது, இந்த பொண்ணை கட்டிக்கிட்டா எவ்வளவு சொத்து நமக்கு வரும் அப்படின்னு கணக்கு போட்டு காதல் பண்றது, இப்படி பல விஷயங்கள் வந்து இந்த காதலுக்குள்ள வருது. இதனால ஜாதி மதம் கடந்து இந்த காதல் போகுது. ஜாதி மதம் தேவையா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஜாதியோ மதமோ அவசியம் இல்லை தான். ஆனால் ஒரு வாழ்க்கை நடைமுறையை கடைபிடிச்சிட்டு வந்த ஒரு சமுதாயம் அதுலதான் அதிகபட்சம் ஈடுபாடு காட்டுவார்கள். அதை தாண்டி நீ அவர்களுக்கு புரிய வைத்து விட்டு நீங்கள் சேர்ந்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு வாழ்ந்தீர்களானால் உங்களால் வாழ முடியும். அதே நேரத்திலே நான் ஒரு ஜோதிடன் என்கிற முறையிலே நிறைய வாரத்தில் ரெண்டு காதல் காதலர்கள் வர்றாங்க, காதல் லவ் பண்றாங்கன்னு சொல்லி வர்றாங்க.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்மூடித்தனமான காதலா இருக்குதே தவிர உண்மையான காதலா தெரியல எனக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஏமாத்திக்கிறாங்க ஒருத்தர் ஒருத்தரை. இப்படி ஏமாத்திக்கும் பொழுது அந்த கல்யாணம்னு வர்ற காலகட்டத்துல அதுக்கப்புறம் பிரிஞ்சு போற சூழ்நிலை ரொம்ப ஈஸியா வருது. இல்லைன்னா ஒரு சிலர் கல்யாணத்துக்கு முன்னாடியே நீ உன் வழியை பார்த்துக்க, நான் என் வழியை பார்த்துக்கிறேன்னு போயிடுறாங்க. ஒரு ஆணோட ஒரு பெண்ணோ பெண்ணோட ஒரு ஆணோ பழகும் பொழுது உண்மையான ஒரு விஷயத்தோட பழகலாம், அது தவறு கிடையாது. அவன் என்னைக்கு I love you சொல்றானோ அன்னைக்கே நீங்க வெளியில வந்துடணும். ஆணுக்கு சொல்றேன், என்னைக்கு அந்த பொண்ணு I love you சொல்லுதோ நீ அதுல போய் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறத விட்டுட்டு உனக்கு ஒத்து வருமா ஒத்து வராதான்னு பார்த்துட்டு வந்துடணும், விலகிடணும். இதுக்கு உறுதியான மனநிலை வேணும். என்னை பொறுத்த வரைக்கும் காதல்ல ஏன் அதிகபட்சமா அவர்கள் அந்த தோல்வி அடைகிறாங்க அப்படின்னு பார்த்தா, முன்னாடி புரிந்து கொள்ளாமல் காதல் பண்ணது, பின்னாடி நாம எப்படி வாழ போறோம்ங்கிற ஒரு அறிவு இல்லாமையே காதல் பண்றது, அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு வர்றது, கல்யாணம் முடிஞ்ச பின்னாடி எல்லாம் கொலாப்ஸ், ஒரு பதினஞ்சு நாள்ல டோட்டலா அவுட்டு. ஆக மேக்சிமம் பெண்களும் கவனமா இருக்கணும், ஆண்களும் கவனமா இருக்கணும். ஆண்கள் எப்பவுமே பொதுவா சொல்ல போனா அவர்களுக்கு பெண்ணை கண்டால் ஒரு ஈர்ப்பு விசை அதிகமாக இருக்கும். அப்போது நாம் வந்து அவன் உண்மை பேசுகிறானா அல்லது பொய் பேசுகிறானா என்பதை கூட நாம் கவனிக்க தவறி விடுகிறோம். காரணம், ஒரு சில பெண்கள் பார்க்கிறேன், அந்த பெண்ணுக்கு செலவு பண்றதுக்காகவே ஒரு ஆம்பளைய பிடிச்சி காதல் பண்றேன்னு பிடிச்சிக்கிறது, அவங்ககிட்ட நல்லா பிடிச்சி செலவு பண்ண வச்சிடுறது, கடைசியில அண்ணான்னு டாட்டா காமிச்சிட்டு போயிடுறது. இது அதிகமா நடக்குது. அதே மாதிரி ஆண்கள் கூட இந்த மாதிரி தான் செய்யறாங்க. இது ஒரிஜினல் காதலா? இது இல்லை, நிஜமான காதல் கிடையாது. அதனால் காதலுங்கிற தாண்டி உங்களுக்கு வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்குது, ஃபியூச்சர்னு ஒண்ணு இருக்குது, வருங்காலம்னு ஒண்ணு இருக்குது. அது எல்லாத்தையும் நினைச்சு பார்த்துட்டு நாம் வேலைக்கு சென்று சம்பாதித்த பின்னாடி கூட நீ காதல் பண்ணு. படிக்கிற காலத்தில் காதல் செய்வது என்பது முட்டாள்தனம். ஏனென்றால் உங்களுடைய அத்தனை விதமான கனவுகளும் அங்கே சிதைக்கப்படுகிறது. வாழ்க்கையில் நீ என்னவா ஆகணும்னு நினைச்சு படிக்க போனையோ அந்த எண்ணங்கள் அனைத்தும் அங்கே சிதைக்கப்படுகிறது. இது அவசியமில்லாத ஒரு விஷயம். காதல் அப்படின்றது அது அன்பா மட்டும் இருக்கணும், காமத்தில் போக கூடாது. இதை தைரியமாக நீங்கள் புரிந்து கொண்டால்தான், தெளிவாக புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் எந்த வித சோதனை வந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். உங்களுடைய நோக்கம் என்ன? அந்த வயதில் படிக்கணும், அது படிப்பு முடிச்சு வேலை தேடணும், வேலையெல்லாம் வரணும், பொருளாதாரம் ஈட்டணும். அதுக்கு பின்னாடி தான் கல்யாணத்தை பத்தி யோசிக்கணும். அப்ப கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி காதல் பண்ணலாம், தப்பு இல்லை. அதனால வந்து மிகவும் கவனமாக இருங்கள். காதல் காதல் என்பது என்னை பொறுத்த வரைக்கும் ஏமாற்று ஏமாற்றுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உண்மையான காதல் வேறு, இப்பொழுது நடக்கும் காதல் வேறு. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க.
எனக்கு ஒரு டவுட்டுங்கய்யா.
சொல்லுங்க.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா படிப்புக்கு அப்புறம் காதல் பண்ணலாம் தப்பு இல்லை அப்படின்னு சொன்னீங்கல்ல, அது எந்த முறையில பண்ணணும், அது எப்படி நம்ம வந்து கொண்டு போகணும், அந்த முறைகள் எப்படி?
ஆ அதாவது காதல் செய்யறதுக்குன்னு ஒரு முறை கிடையாது. காதல் செய்யறதுக்குன்னு ஒரு வயது கிடையாது. இது ஒரு விதமான ரசாயன மாற்றம். நம் வளர்ச்சியை பொறுத்து பொறுத்து அந்தந்த வயதில் வரக்கூடியது தான் இந்த காதல் என்பது. படிப்பு முடிக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய எய்ம், உங்களுடைய குறிக்கோள். அந்த படிப்பு முடிச்சு வேலைக்கு அடுத்து வேலைக்கு போகணுங்கிறது உங்களுடைய குறிக்கோள் இல்லையா? அதற்கு பின்னாடி கூட காதல் செய்துதான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பது ஒரு கட்டாயம் இல்லை. அப்படி தானாக வருவதுதான் காதல். ஒருத்தரை ஒருத்தரை பழகிற இடத்துல வரக்கூடியது காதல். இது ஒரு வேலை செய்யற போது வந்தால் கூட உங்களுடைய அவர் வருமானம் என்ன, இன்னும் உங்க வருமானம் என்ன, அதை வைத்து குடும்பம் எப்படி நடத்துவது என்று ஒரு தீர்மானிக்க முடியும். ஆனால் படிக்கிற காலத்தில் வருவது உங்களால் எதையும் தீர்மானிக்க முடியாது, ஏமாந்து போவீர்கள் வாழ்க்கையில. இதுதான் காதல் செய்வதற்கும் செய்யாதது. காதல் தானாக வருவது, கணக்கு போட்டு வர்றதுக்கு பேர் காதல் இல்லை. அப்போ அது எந்த வயசுல வேணாலும் வரலாம். அதை கையாளும் முறையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான்.
நன்றிங்க ஐயா.
நன்றி.
Yeah.